இன்னும் சில நாட்களில் மாநில அரசு 2025-26க்கான பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இது குறித்து நம்ம தென்காசி மக்களோட எதிர்பார்ப்பு என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க. இதுக்கு தென்காசி மாவட்ட இளைஞர்களுக்கு அவங்க வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு போகாத அளவுக்கு இங்கேயே தொழிற்சாலைகள் அமைத்து வேலைவாய்ப்பு வசதிகள் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
மாநில பட்ஜெட்டில் பெருசாக தொழில் பண்ணுறவங்களுக்கு வரி கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன மாதிரி சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கும் புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கும் கொஞ்சம் மாநில வரிகளை கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்கவுங்க தொழிலுக்கு ஏற்ற மாதிரி வரி போட்டாலே எங்களை மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பணம் புழக்கம் மற்ற இதுங்கள்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
மாநில பட்ஜெட்டில் பெண்களுக்கான தொழில் முனைவோருக்கு இன்னுமே அதிகமாக வாய்ப்புகள் கொடுத்தா நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டும் அனௌன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுபோல் உணவுக்கு தொழில் சார்ந்த உணவுப் பொருள் சார்ந்த அந்த வரி விதிப்பை கொஞ்சம் குறைச்சா நல்லாயிருக்கும்.
கட்டுமான பொருட்களுடைய விலைகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கட்டுமான பொருட்களுடைய விலைகளை வந்து குறைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மணல் மற்ற எந்த செங்கல் போன்ற பொருட்களை தாராளமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதனால் நிறைய கூலி தொழிலாளர்கள் நிறைய பேருடைய பிழைப்பு நடக்கும். இல்லைன்னா எல்லாருமே வெளி மாநிலத்துக்கு வேலையை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலையில தான் இன்றைக்கி இருக்குது. அடுத்தாப்புல மழைக்காலங்களில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுகிறது. அது அரசாங்க நலத்திட்ட உதவிகளை நிறைய செயல்படுத்தாமல் நிறைய பாக்கி இருக்குது. அதெல்லாம் நிறைய செயல்படுத்த வேண்டும். தென்காசி மாவட்டம் ஃபுல்லாகவே விவசாயிகள் சார்ந்த பகுதி. விவசாயத்துக்கு தேவையான குளங்கள் மற்ற கால்வாய்கள் இதெல்லாம் நிறைய தூர்வார வேண்டியிருக்கு. அதெல்லாம் தூர்வாரி சுத்தப்படுத்தி தடுப்பணைகள் நிறைய கட்டினா இன்னும் விவசாயங்கள் செழிப்பாக இருக்கும். இங்கே உள்ள விவசாயிகளுக்கு நல்ல பாதுகாப்பான நல்ல வாழ்க்கை அமைவதற்கு பாதுகாப்பாக இருக்கும். அதாவது இங்கே பூ வந்து அதிகமாக விளையக்கூடியது இருக்குது. ஏற்கனவே முன்னாடியே சென்ட்ரல் தொழிற்சாலை கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் வரவே இல்லை. அதனால் விவசாயங்கள் சார்ந்த இது, அதுக்காண்ட குளிர்சாதன வசதியோடு சேர்ந்த குடோன்கள் மற்ற இதெல்லாம் நம்ம கட்டினா இன்னும் நிறைய இதாகும். பாவூர் சத்திரம் போடுற பகுதியில் காய்கறிகள் விளைச்சல் அதிகமாக இருக்குது. அதுக்காண்டி உள்ள பாதுகாப்பு குடோன்கள்லாம் நிறைய அமைச்சு அதை இது பண்ணால் இன்னும் செழிப்பாக இருப்பாங்க மக்கள்.
மாநில பட்ஜெட் தாக்குதலில் மெடிக்கல் ஸ்டோர் மருத்துவர் வியாபாரிகளோட சார்பாக பேசுகிறேன். மக்களுக்கு நல்ல தரமான மருந்து கொடுக்கறதுக்கு, இன்னும் சேவை செய்கிறதுக்கு, மெடிக்கல் ஸ்டோர் நடத்துகிறவங்களுக்கு ஜிஎஸ்டி, தொழில் வரி, தொழில் முனைவோர் வரின்னு நிறைய வரி இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
தென்காசி மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் நிறையா பேர் இன்னும் படிக்காமல் இருக்காங்க. அதுக்காண்டி இன்னும் அதாவது கவர்மெண்ட் வந்து நிறையா சிஸ்டங்கள் இலவசமாக கொடுக்கலாம், வைக்கலாம். டெக்னாலஜி நல்லா இது பண்ணலாம். எவ்வளவோ வந்துட்டு நிறையா பேர் இன்னும் கிராமத்தில் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்காங்க. அவங்களுக்காண்டி கவர்மெண்ட்டு இன்னும் உதவி பண்ணி படிக்க வச்சா நல்லாயிருக்கும். Advance technology.